So நம்ம ஏகேவோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரேஸ் துபாயில் இருக்க ஆட்டோட்ரோம் சர்க்கியூட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணு நாற்பத்தஞ்சுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் செஷனை ஏகே முடிச்சிட்டாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபை செஷனை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஒரு ரேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட மிகப்பெரிய ட்ரீம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ரேஸ் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரேஸில் கலந்துக்கிறதே நான் மிகப்பெரிய ஒரு சாதனையாக நினைக்கிறேன். இந்த ரேஸில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றது என்னோட பெரிய ஒரு மோட்டிவ் கிடையாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரேஸில் கலந்துக்கிறதே என்னோட மிகப்பெரிய மோட்டிவ் தான் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ்க்கெல்லாம் பயங்கரமான ஒரு இன்ஸ்பயர் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ அபவுட் ரேஸை பற்றி மட்டும் அவர் பேசியிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்னைக்கு துபாயில் நடக்க போகிற குவாலிஃபயர் செஷன், அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அந்த குவாலிஃபயர் செஷனை பயங்கரமாக ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு அங்கே துபாயில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே உள்ளே போகிறதுக்கான பாஸ் வந்து ஃப்ரீ தானாமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேவோட ரேஸை யார் யாரெல்லாம் ஆன்லைனில் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சில யூடியூப் சேனல்ஸில் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் இது பண்ணிட்டுறாங்க. அதில் போய் பார்த்துக்கோங்க. அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபை செஷன் நடக்க போகுது, நாளைக்கு மெயின் ரேஸ் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நாளைக்கான மெயின் ரேஸில் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொசிஷன் வந்து ரீச் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக வந்து ஃபர்ஸ்ட் தான் வரணும் அப்படின்றல நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இந்த ரேஸில் கலந்துக்கிட்டதே ஒரு மிகப்பெரிய ஹாப்பியாக இருக்குது. அவரோட பேஷனட்டை நோக்கி அவர் போயிட்டு இருக்கும்போது ஸோ நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பயங்கரமாக என்கரேஜ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட துபாயில் ஆட்டோட்ரோம் சர்க்கியூட்டில் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சீரீஸ்க்கான குவாலிஃபயர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you miss friends.